Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற படம் கொட்டுக்காளி. கொட்டுக்காளி கூழாங்கல் இயக்குனர் வினோத் ராஜோட இயக்கத்தில் வெளியாகிருக்கிற படம். இதில் யார் நடிச்சிருக்காங்கன்னா சூரிய, அனபென் ரெண்டு பேர் தான் வந்து முக்கியமான ரோல் வந்து பண்ணியிருக்கிறாங்க. கூழாங்கல் இயக்குனர் வினோத் ராஜ், அதான் வந்து இவர் வந்து இந்த கூழாங்கல் படம் வெளிவந்ததுக்கு அப்புறமே ரொம்ப வந்து பாராட்டுகள் பாராட்டுகளையும் படம் வந்து ரொம்ப ஹிட்டான படம். அதனாலே இந்த கொட்டுக்காளிக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா சிவகார்த்திகேயன் ப்ரொடியூஸ் பண்ணனாலே இந்த படத்துக்கு வந்துட்டு மேலும் வந்து ரொம்ப வந்து எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி, அதாவது அனபேன் வந்துட்டு ஊரில் வந்து இருக்கிறாங்க, அதாவது ஒரு வில்லேஜில் அவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி இந்த வீட்டில இருந்து எல்லாருமே, அதாவது சூரிய யாருன்னு கேட்டிங்கன்னா அனபெனோட அத்தை பையன், அவங்க எல்லாருமே வந்து சூரிக்கு தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இருக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அதுக்குள்ளே இந்த பொண்ணுக்கு வந்துட்டு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி இந்த பொண்ணை வந்து அங்கேருந்து ஒரு பூசாரி கிட்ட மந்திரிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுதான் ஒன்லைன் ஸ்டோரி. அங்கே இடையில நடக்கிற ட்ராவல், அது மட்டும் இல்லாமல் அங்கே நடக்கிற பிரச்சனைகள், இது எல்லாமே படத்தில் வந்து ரொம்ப அழகாகவே காட்டியிருக்காரு பி எஸ் வினோத்னு சொல்ல முடியும். அவர் வந்து இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும், இன்னமும் வந்து இப்படிலாம் இருக்காதீங்க, மாறுங்கடா அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். இதில் வந்து நடிப்பு வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சூரி ரொம்ப பிரமாதமாக பின்னியிருக்காருன்னு சொல்ல முடியும். ஆல்ரெடி இப்போ அவரோட ரீசெண்ட் விடுதலைக்கு அப்புறம் எல்லா படங்களுமே கருடன் எல்லா படத்துலையுமே ஒரு மாஸ் ஹீரோவாக வந்து என்ட்ரி ஆகிட்டு இருந்த சூரி வந்து இதில் வந்து டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருக்காருன்னு சொல்ல முடியும். அதான் கழுத்தில் வந்து ஒரு வெள்ளை கலரில் அவரோட வாய்ஸே வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக மாறி இருக்கும். வெள்ளை கலரில் பவுடர் மாதிரி அடிச்சுட்டு ரொம்ப ஒரு கட்ட குரலில் டிஃப்ரெண்ட்டாக வந்து நடிச்சிருக்காருன்னு சொல்ல முடியும். அவரோட நடிப்பு எல்லாமே எல்லா இடத்துலையுமே ரொம்ப தத்ரூபமாகவும் ரொம்ப வந்து இயல்பாகவும் இருந்துச்சு. அது பார்க்குறப்ப நமக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அனபேன் வந்துட்டு மலையாளத்தில் நிறையா படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ தான் தமிழ் படங்கள் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட நடிப்பும் ரொம்ப பிரமாதமாகவே இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். அவங்க தான் வந்து ஹீரோயின். ஆனால் இதில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து எந்த வசனமுமே இருக்காது. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய படமாக இருக்குது. அதாவது வந்து ஒரு ஹீரோயினுக்கு படத்தில் எந்த பேசவே மாட்டாங்கன்னா அது எப்படியா படம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படம் வந்து ட்ராவல் ஆச்சு. அதெல்லாம் வந்து பா ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருந்துச்சு பார்க்குறப்ப. அது மட்டும் இல்லாமல் பி எஸ் வினோத் வந்துட்டு சீன் பை சீனாக அப்படியே ரொம்ப நம்ம கண்ணுக்கு வந்து காட்டியிருக்காருன்னு சொல்ல முடியும். அதாவது ஒரு ஷாட் வச்சாங்கன்னா அந்த ஷாட் வந்துட்டு அந்த ஷாட் வந்து அங்கேருந்து நகர்த்திட்டாலும் அந்த இடத்துல அந்த ஃப்ரேம் அப்படியே நமக்கு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து நம்ம பார்க்குறப்ப வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும். அது வில்லேஜ் சைடில் ஒவ்வொரு ஷாட்டும், அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு ட்ராவல் ஆகிறப்போ ஒரு ஃபைட் சீன் வரும். இப்போ என்ன மாதிரி எடுத்திருப்பாங்க, அந்த ஃபைட் வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதில் சூரியோட அடி, அந்த அந்த பொண்ணை அடிக்கிறது எல்லாமே ரொம்ப ரியலாக எடுத்திருக்கிறாருன்னு சொல்ல முடியும். அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் என்ன டிஃப்ரெண்ட் கேட்டிங்கன்னா படம் பார்க்குறப்ப ஸ்டார்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து ஸ்டார்ட் எண்டிங் வரைக்கும் எந்த ஒரு மியூசிக் சவுண்டுமே இருக்காது. ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். அது நான் பார்க்குற ப்ரெஸ் ஷோலாம் வந்து எப்பயுமே சைலண்ட்டாக இருக்கும். இந்த படம் பார்க்குறப்போ ஒரு எனக்கு எப்படின்னா ஒரு வேற உலகத்தில் இந்த படத்தை நான் பார்த்த மாதிரி தான் ஃபீல் பண்ணேன். அந்த மாதிரி எந்த அந்த பேக்ரவுண்டில் ஒரு பிஜிஎம் மியூசிக் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆட்டோ போகிற சவுண்டு, வண்டி போகிற சவுண்டு, இது மட்டும்தான் அந்த நேச்சுரல் சவுண்டு, இது மட்டும்தான் நமக்கு கேட்கும். மற்றபடி இவங்களோட வாய்ஸ், மற்றபடி வேறு எதுவுமே இருக்காது. என் வாழ்க்கை அனுபவத்தில் இப்படி ஒரு படம் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கிறது இதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எப்போ எது ஆரம்பித்தாலும் ஸ்டார்டிங்கே அவங்களோட ப்ரொடக்ஷனோட நேமு, அந்த ஹீரோ நேமு எல்லாம் போடுறப்ப டம் டும்னு ஒரு சவுண்டோட வந்து நம்ம ஸ்டார்ட் ஆகும். இது அப்படி எதுவுமே கிடையாது. எஸ்கே ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகுறதே வந்துட்டு ரொம்ப அப்படியே சைலண்ட்டாக ஸ்டார்ட் ஆகும். படம் ஃபுல்லாகவே அப்படியே தான் ட்ராவல் ஆச்சு. அது வந்து எனக்கு வந்துட்டு ஒரு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, இது என்னடா ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு நான் பார்க்குறப்ப. வினோத் வந்து ஒரு நல்ல ஒரு கருத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. அது வந்து இவர் வந்து ரீச் ஆகுறது வந்து எப்படின்லாம் தெரியாது, ஆனால் படம் பார்க்குறப்ப ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் எடுத்திருக்கிறாங்க. அதுவே வந்துட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி தான் நமக்கு வந்து அந்த முடிகிறப்ப வந்து ஃபீல் ஆகும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் சீனு, என்னையா இப்படி டக்குன்னு முடிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு யதார்த்தமாக டக்குன்னு முடிச்சிருப்பாரு. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம்னு தான் சொல்லுவேன் நான் இதை. ஆனால் வந்துட்டு நம்ம பார்த்து நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை அப்படியே எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இதுலேருந்து மக்கள் வந்து டோட்டலாக மாறணும் அப்படிங்கிறத சூப்பராகவே எடுத்து சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க வேற கூட நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இயக்குநர்களோட சொந்தக்காரங்களே வச்சு ரொம்ப அழகாக ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு அருமையான ஒரு கருத்துள்ள படத்தை வந்து பி எஸ் வினோத் வந்து இப்போ கொடுத்துருக்காருன்னு சொல்ல முடியும். ஆல்ரெடி இந்த படம் வந்துட்டு ரெண்டு மூணு அவார்டெல்லாம் வாங்கிருச்சுன்னு சொல்லி படக்குழு வந்து அதை வந்து பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த படம் இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமும் நிறைய அவார்டுகளை வின் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவில் உள்ள மிகப்பெரிய இயக்குநர்கள்லாம் வந்து இதுக்கு அவ்வளோ வாழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து அந்த படம் வந்து நம்ம பார்க்குறப்ப கண்ணுக்குள்ளேயே நிற்கும், எல்லாமே எல்லா சீனுமே நிற்கும். இதில் வந்து ஒரு கோழி வந்து நடிச்சிருக்கும். அந்த கோழி முதற்கொண்டு இந்த படத்தில் வந்து வாழ்ந்திருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த கோழி காட்டுற சீன் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக நடிச்சு எடுத்திருக்கிறாங்க, ரியலாக எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். ஒரு சேவலை வச்சு பயங்கரமாக எடுத்திருக்கிறாங்க. இது எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தாலும் ஒரே ஒரு சின்ன மைனஸ் என்னன்னா, அதை தான் சொல்லுவேன், அந்த வந்து என்ன டக்குன்னு வந்து அந்த மியூசிக்லாம் இல்லாமல் முடிச்சது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் வந்துட்டு அதெல்லாம் வந்து டக் டக்குன்னு போனாலும் அந்த டக்குன்னு முடிச்சதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு நமக்கே வந்து ஒரு ஸ்பார்க் ஆகும், என்ன இப்படி முடிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் தான் ஒரு சின்ன மைனஸாக இருந்துச்சு. மற்றபடி படம் வந்து கொட்டுக்காளி வந்து இந்த வருஷத்தில் வந்த ஒரு நல்ல படங்களில் தமிழ் சினிமாவில் இந்த படமும் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கொட்டுக்காளி எல்லாருமே கண்டிப்பாக குடும்பத்தோடையும் போய் பார்க்கலாம். ஏன்னா சூரியோட நடிப்பும் வந்து சரி, அனபெனோட நடிப்பும் சரி, ரெண்டு பேருமே இந்த படத்தை வந்து பயங்கரமாக கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஸோ எல்லாருமே போய் கண்டிப்பாக இந்த மாதிரி படங்களை தேட்டரில் பாருங்கள். அப்போ தான் தமிழ் சினிமாவில் இது போல் நிறையா படங்கள் வரும்னு வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியோட போய் பார்க்கக்கூடிய படம் தான் கொட்டுக்காளி. நன்றி.